வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம ஃபேஸ்புக் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைய வானிலை அமைப்பு 30 ஜூலை 2024. கேரளாவில் பலத்த மழை தொடர்ந்து பதிவாகி வருது. பல பகுதிகளில் 20 சென்டிமீட்டருக்கு மேலேயான மழை பதிவாகி இருக்கிறது. பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு மேலே பதிவாகி இருக்கிறது. இது மாதிரியான ஒரு இதுவும் பல பகுதிகளில் நிலச்சரிவு, வெள்ளம், இது மாதிரியான ஒரு பாதிப்பு அந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த ஆஃப்ஷோர் ட்ராஃப்னு சொல்லக்கூடிய அந்த தாழி அமைப்பு மத்திய கேரள பகுதிகள் வரலையும் நீண்டு இருப்பதன் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடர வாய்ப்பு. மேற்கு வங்கத்துக்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், குஜராத் கட்ச ஒட்டிய பகுதிகளில் அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் இரண்டுக்கும் இடையிலான அந்த மான்சூன் ட்ராஃப்னு சொல்லக்கூடிய தாழி அமைப்பு, பருவ தாழி அமைப்பு என்பது தொடர்ந்து நீடிக்கிறது. அது சற்று இமயமலை பகுதிகளை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மீன்வயல் டைம் குஜராத்திலிருந்து மத்திய கேரள பகுதிகள் வரையிலும் நீடித்திருக்கக்கூடிய இந்த தாழி அமைப்பு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் கடலோர மேற்கு கரையோர பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பதிவாவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, இன்று முதல் இந்த பருவ அச்சாணியானது மேலே செல்வதனால நம்முடைய வெப்பச்சலன மழை இன்று முதல் சற்று வலுப்பெற தொடங்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் கேரளாவில் பரவலாக கனமழை முதல் பலத்த மழை பல பகுதிகளில் பருவாகும். குறிப்பாக திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினம்திட்டா, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு இந்த பகுதிகளில் பரவலாக கனமழையும், இடுக்கி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் பல பகுதிகளில் பலத்த மழையும், நீலகிரி மாவட்டம் மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மற்றும் தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி ஆகிய பகுதிகள் மற்றும் கொடகு மாவட்டம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக முக்கியமான பகுதிகள் இந்த இரண்டு மாவட்டங்களும் இங்கு பலத்த மழை தொடர்ந்து இன்று பதிவாக வாய்ப்பு இருக்கும். உடுப்பி மற்றும் உத்தர கர்நாடகா பகுதிகள் மற்றும் கோவா மாநிலத்திலையும் தொடர்ந்து கனமழை இன்றும் பதிவாகும். அதே நேரத்தில் தமிழகத்தில் உட்புற பகுதிகளில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய பகுதிகளும், திருச்சிராப்பள்ளி அநேகமான இடங்களிலும், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர், நாகை, காரைக்கால், அரியலூர் மாவட்டமாகட்டும், பெரம்பலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகள், பாண்டிச்சேரி உள்பட இன்று மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழையும் பதிவாகும். ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பரவலாக இன்று மான்சூன் ரெயின்ஸ் மாதிரியாக ஒரு பருவமழை மாதிரியான ஒரு மிதமானது முதல் விட்டு விட்டு மழை பதிவாக வாய்ப்பு. பொள்ளாச்சி கணவாய் பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டை இந்த மாதிரியான பகுதிகள் கனமழை இருக்கும். வால்பாறை பகுதிகள், சின்ன கல்லாறு இந்த பகுதிகளிலையும் பலத்த மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், சிவகங்கை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். உட்புற கர்நாடகா, பெங்களூரு உள்பட தும்கூர், சிக்மகளூர், தார்வாத், பெல்காம், பீஜாப்பூர், குல்பர்கா, பீதர் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து மிதமானது முதல் கனமழையும், ஆந்திரா தெற்காந்திர கடலோர பகுதிகளில் மிதமான மழையும், ஹைதராபாத், இந்த சங்காரெட்டி பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் இடிமழை, மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய மழை வாய்ப்பு பற்றி எதிர்பார்க்கக்கூடிய மழையின் அமைப்பு. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இணையலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.